Welcome to Pragana Tamil World. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, யூடியூப் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிற ஒரு ஃபியூச்சர்ஸ் தான் பார்க்க போறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் டப்பிங். அதாவது நீங்க ஒரு வீடியோ தமிழ்ல கிரியேட் பண்ணியிருக்கீங்க, அந்த வீடியோவை 10 நிமிஷம் பேசியிருக்கீங்கன்னா அந்த 10 நிமிஷம் அதுவே வந்து இங்கிலீஷ்க்கோ ஜெர்மனுக்கோ அதுக்கப்புறம் ஜாப்பனீஸோ கன்வெர்ட் ஆகும். சரிங்களா? இந்த ஃபியூச்சர்ஸ் தான் யூடியூப் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வழங்கியிருக்கு. சரி, இது எல்லா கிரியேட்டருக்கும் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இப்பதான் ஒவ்வொரு கிரியேட்டருக்கா கொடுத்துட்டு இருக்காங்க. காப்பிரைட் இருக்கிற கிரியேட்டர்ஸ்க்கு அந்த ஆப்ஷன் இருக்காது. சரிங்களா? சரி, இது எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதுவே சொல்லுது பாருங்க, auto dubbing generate translate audio into different language to make your access around the world. உங்க வீடியோல நீங்க அந்த மாதிரி பண்ணி வச்சுட்டீங்கன்னா நீங்க தமிழ்ல பேசுறத உலகத்துல இருக்கிறவங்க அவங்களோட லாங்குவேஜ்ல கேட்டுக்கலாம். அப்படின்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு நிறைய குளோபல் ஆடியன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கே தெரியும், நம்மளோட வீடியோவை குளோபல் ஆடியன்ஸ் பார்த்தாங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்கிறவங்க பார்க்கறத விட குளோபல் ஆடியன்ஸ் பார்த்தாங்கன்னா நமக்கு கிடைக்கிற ரெவன்யூவும் வேற. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோ டப்டுன்னு உங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல ஆட்டோமேட்டிக்கா இருக்கும். அதாவது நீங்க ஆட்டோ டப்பிங் எனேபிள் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோ டப்னு உங்க லாங்குவேஜ்ல இருக்கும். அதாவது உங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். நீங்க கீழே வாங்க, ஆட்டோ டப்பிங் எந்தெந்த லாங்குவேஜ்ல இருக்கு பாருங்க. டப்பிங் இன்டு இங்கிலீஷ், அதாவது நீங்க தமிழ்ல பண்ணீங்க, தமிழ், தெலுங்கு, நம்மளோட மலையாளம், அப்புறம் ஹிந்தி, ஜெர்மன், இதெல்லாம் டப்பிங் இன்டு இங்கிலீஷ், அப்புறம் ஃப்ரம் இங்கிலீஷ்னு இங்கேயும் நிறைய லாங்குவேஜ் இருக்கு. சரிங்களா? அப்பனா நம்ம லாங்குவேஜ் வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம். அதை எப்படி டேன் ஆன் பண்ணிக்கலாம்னு பாருங்க. Turn on automatically dubbing for your channel. என்ன பண்ணணும்னா யூடியூப் ஸ்டூடியோ, அதாவது நீங்க மொபைல் யூஸ் பண்ணீங்கன்னா நீங்க கூகுள் ஓபன் பண்ணிட்டு யூடியூப் ஸ்டூடியோ ப்ரௌசரை ஓபன் பண்ணிட்டு செட்டிங்ஸை கிளிக் பண்ணி டிஃபால்ட் அப்லோட்ஸ்ல போயிட்டு அட்வான்ஸ் செட்டிங்ஸ்ல போய் நீங்க வந்து அலோ ஆட்டோமேட்டிக் டப்பிங் பாக்ஸை செக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் டப்பிங் வந்து எனேபிள். அதே மாதிரி அதை அந்த டிக் பண்ணதை அன்டிக் பண்ணிட்டீங்கன்னா அது பேரு ஆஃப். சரி, இப்ப நம்ம உங்களுக்கு தெரியும், நான் இப்போ காட்டிக்கிட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா யூடியூப் ஹெல்ப், அதாவது வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்போட டைரக்ட் ஹெல்ப் சைட்ல இருந்து தான் பாக்குறோம். இதுல இருக்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து பாத்தீங்கன்னா 100% வந்து உண்மையான இது. ஏன்னா நம்ம வேற எந்த அதர் சைட்ல இருந்து எடுக்கல. சரிங்களா? அதே மாதிரி டேன் ஆன் ரிவ்யூ பிஃபோர் பப்ளிஷிங்னு ஒரு செக் பாக்ஸ் இருக்கு, அதையுமே நீங்க டேன் ஆன் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லுது. சரிங்களா? வாங்க நம்ம இப்போ போயிட்டு நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பாக்குறோம். நான் இப்போ யூடியூப் ஸ்டுடியோ ஓபன் பண்ணிட்டேன். நீங்களும் உங்க மொபைல் வச்சிருந்தா கூட நீங்க கூகுள்ல போயிட்டு ஓபன் பண்ணிக்கங்க. லாகின் கொடுத்தீங்கன்னா ஆப்புக்குள்ள போகாம ப்ரௌசருக்குள்ள வரும். இதுல செட்டிங்ஸ் போக சொல்லியிருந்தாங்க. செட்டிங்ஸ் நம்ம கிளிக் பண்ணிட்டேன். செட்டிங்ஸை கிளிக் பண்ணிட்டு டிஃபால்ட் அப்லோட்ஸை கிளிக் பண்ண சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அட்வான்ஸ் செட்டிங்ஸ்ல நான் கீழே வந்தேன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நான் ஏற்கனவே செக் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த அலோ ஆட்டோமேட்டிக் டப்பிங்கை நான் எனேபிள் பண்ணி வச்சிருக்கிறேன். அதே மாதிரி manually review dubs before publishing அதை எனேபிள் பண்ணி வச்சிருக்கேன். Review dub for all language, அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஆல் அந்த கீழே ரெண்டு செக் பாக்ஸ் இருக்கு பாத்தீங்களா, review dubs on all language, review dubs on experiment language. அப்படின்னா என்னன்னா இது எல்லா லாங்குவேஜுக்கும் நீங்க மேனுவலா ரிவ்யூ பண்ணாதான் அந்த ஆடியோ வந்து உங்களுக்கு பப்ளிஷ் ஆகும். கீழே இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்க்கு மாத்திரம் ஓகே ஆயிரும். சரிங்களா? நீங்க வந்து கீழே இருக்கிறத பண்ணீங்கன்னா இங்கிலீஷ்க்கு மாத்திரம் ரிவ்யூ பண்ண தேவையில்லை. ஏன்னா இங்கிலீஷ் வந்து ஃபிக்ஸட் லாங்குவேஜ் மாதிரி. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் லாங்குவேஜ்னா இந்த ஜெர்மன், ஸ்பானிஷ் அந்த மாதிரி லாங்குவேஜ் நீங்க ஆட் பண்ணும்போது மாத்திரம் நீங்க ரிவ்யூ பண்ணணும். இங்கிலீஷ்க்கு ரிவ்யூ பண்ண தேவையில்ல. நீங்க இப்ப ரெண்டாவது ஆப்ஷனை சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா, நான் இப்போதைக்கு ரிவ்யூ டப்ஸ் ஆல் லாங்குவேஜ்னு நான் வச்சிருக்கிறேன். சரி, நான் இதை எனேபிள் பண்ணிட்டேன். சரிங்களா? இப்ப இதை நீங்க எனேபிள் பண்ணிட்டீங்க. அப்புறம் நான் இதை எங்க போய் பாக்குறது, எப்படி செட் பண்றது வீடியோல அப்படின்னா, வாங்க நம்ம ஒரு வீடியோக்குள்ள போகும். நம்ம ஏதாவது ஒரு ஆல்ரெடி வச்சிருக்கிற ஒரு வீடியோக்குள்ள போய் பார்த்தா நம்மளுக்கு ஈஸியா தெரிஞ்சிடும். சரிங்களா? நான் இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போறேன். கண்டென்ட்டுக்குள்ள போயிட்டு இருக்கிற நான் ஏற்கனவே அப்லோட் பண்ண வீடியோவை எடிட் கொடுக்குறேன். சரிங்களா? உங்களுக்கே தெரியும், நம்ம வீடியோட எடிட்ல நம்ம வேற எதுவுமே நான் கொடுக்கல. நீங்க அப்லோட் பண்ணும்போது என்ன பண்ணுவீங்க, டைட்டில், டிஸ்கிரிப்ஷன், what ever நீங்க என்னென்னமே கொடுப்பீங்கல்ல, அதே மாதிரி கொடுத்துட்டு கீழே ஷோ மோர் கொடுப்பீங்க. ஷோ மோர்ல இங்க வாங்க. ஷோ மோர்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே தள்ளி வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும். டேக்ஸுக்கு கீழே எல்லாமே வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். அப்படி கீழே வாங்க, இந்த இருக்கு பாத்தீங்களா, ஆட்டோமேட்டிக் டப் வந்து பாத்தீங்கன்னா இப்ப எனக்கு என்ன சொல்லுது பாருங்க, ஆட்டோமேட்டிக் டப் is automatic டப்பிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாத்தீங்களா. ஆட்டோமேட்டிக்கலி டிரான்ஸ்லேட் your into இது. நான் வந்து என்ன பண்ணிருக்கிறேன், மேனுவலி ரிவ்யூ அங்க நம்ம டிக் பண்ணிருக்கோம் பாத்தீங்களா, அது ஆட்டோமேட்டிக்கா இங்க வந்துரும். இங்க வந்து இந்த வீடியோக்கு நான் இங்கிலீஷ்னால நான் இங்க இதை நான் சூஸ் பண்ணிக்கிட்டேன். சரிங்களா? சோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க அங்க செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இங்க வந்துரும். நான் வந்து இப்பதான் ஆல் லாங்குவேஜ் சூஸ் பண்ணியிருந்தேன். இந்த லைவ் எடுக்கிறதுக்கு, இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி நானுமே வந்து என்ன சூஸ் பண்ணியிருந்தேன்னா எக்ஸ்பெரிமெண்டல் ஒன்னிலும் சூஸ் பண்ணியிருந்தேன். இது ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். சரி, இது எனக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடுச்சுன்னா இது நான் எங்க போய் பாக்குறது, இது எனக்கு எல்லாமே எனக்கு இது செட் ஆயிருக்கா இல்லையான்னு நம்மளுக்கு எப்படி தெரியும்? நீங்க ஒண்ணுமே பண்ண தேவையில்ல, அங்க செட் பண்ணிட்டீங்கன்னா இங்க ஆட்டோமேட்டிக்கா இங்க வந்துரும். நீங்க வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு வந்துரும். சரி, இதை நீங்க எங்க போய் பாக்குறது அப்படின்னா நீங்க இங்க இந்த லாங்குவேஜ்ல போய் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும். லாங்குவேஜ்ல கிளிக் பண்ணிட்டு இப்போ இதோட இதை போய் நீங்க கிளிக் பண்ணி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கீழே வாங்க, இங்க பாத்தீங்களா உங்களுக்கு இங்கிலீஷ் டைட்டில் இருக்கு, இங்கிலீஷ் யுனைடெட் ஸ்டேட், அதாவது வந்து பாத்தீங்கன்னா பப்ளிஷ்ல இருக்கு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்மெண்ட் ஆட்டோமேட்டிக்கா இது பப்ளிஷ்ல இருக்கு. தேவைன்னா அது நம்ம ஆட்டோமேட்டிக்னு இருக்கும். இப்போ வந்து இது பப்ளிஷ் ஆயிருக்கு. சோ நம்ம இதுல வந்து பாத்துக்கலாம். Review your dub voice, the new feature may not represent your voice அப்படின்னு சொல்லுது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து நீங்க பாத்துக்கலாம், லாங்குவேஜ்ங்கிற டேபுக்குள்ள வந்து நீங்க பாத்துக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சரி இதெல்லாம் நான் பண்ணிட்டேங்க, இது எனக்கு எப்படி ஒர்க் ஆகுதா இல்லையான்னு எப்படி தெரியும் அப்படின்னா நீங்க யூடியூப்
நான் கிளிக் பண்றேன். இந்த வீடியோவை நான் இப்போ ப்ளே பண்றேன்னு வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை நான் இப்போ ப்ளே பண்றேன். இப்போ ப்ளே பண்ணும்போது என்ன கேட்குதுன்னு பாருங்க. இப்போ ப்ளே பண்ணும்போது உங்களுக்கு வந்து நார்மலா welcome to Pragana Tamil World என்னோட தமிழ் லாங்குவேஜ் கேட்குது. உங்களுக்கே தெரியும். இந்த செட்டிங்ஸ்ல கிளிக் பண்ணிட்டு இப்போ வந்து ஆடியோ ட்ராக் வந்து தமிழ் ஒரிஜினலும் இருக்கு, யூஎஸ் இங்கிலீஷ் யூஎஸ் இருக்கு. இப்போ நான் வந்து பாருங்க, இப்போ யூஎஸ் இங்கிலீஷ் வைக்கிறேன். இப்போ எப்படி கேக்குதுன்னு பாருங்க.
பாத்தீங்களா? இப்போ வந்து நான் பேசுறது அப்படி பாத்தீங்களா? இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த செட்டிங்ஸ்ல போயிட்டு ஆட்டோ ட்ராக்ல போயிட்டு நான் இங்கிலீஷ்னு வச்சு கேட்டதுனால நான் பேசுறத அப்படி இந்த வீடியோக்கு அது இங்கிலீஷ்ல கன்வெர்ட் ஆயிருக்கு. ஸோ இதே மாதிரி நீங்க மல்டிபிள் லாங்குவேஜ் இருக்கு. இப்போதைக்கு டிஃபால்ட்டா வந்து யூடியூப் என்ன பண்ணுதுன்னா நம்ம தமிழ் டு இங்கிலீஷ் தான் கன்வெர்ட் பண்ணுதே தவிர ரிமைனிங் லாங்குவேஜ் வந்து நான் ஆட்டோ டப் பண்ணல. அது வந்து இப்போதைக்கு இன் ப்ராக்ரஸ்ல தான் இருக்கு. ஸோ ஃபியூச்சர்ல எல்லாமே வரும். உங்களுக்கு இன்னொரு டவுட் வரலாம், சரிங்க நான் எல்லா வாட்டியும் அதுக்கப்புறம் இன்னொன்னு பாத்திரலாம். ஏற்கனவே யூடியூப்ல நம்ம ஹெல்ப்ல ஒண்ணு பார்த்திருந்தோம் பாத்தீங்களா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த ஷோமோருங்கிறது என்னோட டிஸ்கிரிப்ஷன். அது யூடியூப் என்ன சொல்லியிருந்துச்சு உங்க டிஸ்கிரிப்ஷன்ல இந்த பாத்தீங்களா, கீழே வாங்க, auto dubbed, how this content was made, auto dubbed, the audio track is some language are automatically generated. So நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல போய் பார்த்தாலும் தெரிஞ்சிரும் இது ஆட்டோ டப்னு. ஸோ உங்களுக்கு ஒரு சின்ன டவுட் வரலாம், அப்பனா நான் ஒவ்வொரு வாட்டி நான் டிஸ்கிரிப்ஷன்ல தாங்க போய் பார்த்து பார்த்து உங்க வீடியோ பார்க்க முடியுமா அப்படின்னா, இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த செட்டிங்ஸ்ல போயிட்டு நீங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிரும். ஆட்டோ ட்ராக் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் ஒரிஜினல் இருக்கும். அது போக நீங்க எந்த லாங்குவேஜ் ஆட் பண்ணியிருந்தீங்களோ அந்த லாங்குவேஜ் இருக்கும். இன்னும் ஃபியூச்சர்ல, அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சர்ல யூடியூப் என்ன பண்ண போகுதுன்னா, இப்ப நீங்க யூஎஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ஈவன் நீங்க தமிழ் வீடியோல போட்டிருந்தா அவங்களுக்கு டைரக்டா உங்களோட டப் வீடியோ என்ன இருக்கோ அதை காட்டிரும். ஜெர்மனில ஒருத்தர் இருக்காங்கன்னா அங்க போய் டைரக்டா காட்டிரும், அவங்களோட ஜெர்மன் லாங்குவேஜ்ல காட்டும். ஸோ வந்து இது இன் ப்ராக்ரஸ்ல தான் இருக்கு. இதை நீங்க மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு சில வீடியோக்கு நீங்க வந்து ஆட்டோ டப் கொடுத்து பாருங்க. டெஃபினட்டா யூடியூப் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குன்னா சம்திங் ஏதோ அது யூஸ்ஃபுல்லா இருக்க போய் தான் அவங்க இவ்வளவு அனலைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்களும் உங்களோட வீடியோவில் யூஸ் பண்ணுங்க. டெஃபினட்டா வந்து பாத்தீங்கன்னா மல்டிபிள், அதாவது குளோபல் ஆடியன்ஸ் முடிஞ்சா ஒன்னு கெட் பண்ணுங்க. சரி, உங்களுக்கு இன்னொரு டவுட்டும் வரணும், அதை நீங்களா கேட்கணும். அதாவது என்னன்னா, சரிங்க என் வீடியோவை வந்து நார்மல்ல பார்த்தாங்களா டப்பிங்ல பார்த்தாங்களான்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நார்மலா நீங்க ஒரு கண்டென்ட்டுக்குள்ள போயிட்டு, அதாவது யூடியூப் ஸ்டுடியோல கண்டென்ட்டுக்குள்ள போயிட்டு நம்ம நார்மலா மெட்ரிக்ஸ் எல்லாம் பார்ப்போம் தெரியுமா, அதுல ஆடியோ ட்ராக் டைப்னு ஒரு டைப் வரும். இப்போதைக்கு இல்ல. அதுல போய் நார்மலா உங்களுக்கு தெரியல எந்த ஏஜ்ல பாத்திருக்காங்க, எந்த வயசு, எந்த நாட்டுல இருந்து பாத்திருக்காங்க, சப்டைட்டிலோட பாத்திருக்காங்களா, நார்மலா பாத்திருக்காங்களா. அதே மாதிரி இந்த ஃபியூச்சர்ஸும் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரோல் ஓவர் ஆகல. ஃபியூச்சர்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கும் ஆடியோ ரெக்கார்ட் டைப்னு வரும், ஆடியோ ட்ராக் டைப், அதாவது ஒரிஜினலா இத மாதிரி நம்ம டப்டா அப்படின்னு வரும். ஸோ அப்படி இருந்தா நம்ம வீடியோவை எத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா டப் மூலமா பாத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. யூடியூப்போட நியூ ஃபீச்சர்ஸ் தான். என்னோட பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, பாய், டேக் கேர் ஃப்ரெண்ட்ஸ்.